நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. சவுதியில் டைல்ஸ் கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருக்கிற ஒரு பெயர் தான் சுனில்குமார். இவர் கேரளாவை சேர்ந்தவர். விடுமுறைக்காக தனது சொந்த ஊரான கேரளா மாநிலம் கொல்லத்திற்கு போகிறாரு. அங்கு தன்னோட நெருங்கின நண்பரோட குடும்பத்தில் அறிமுகம் அவருக்கு கிடைக்குது. அந்த அழகான குடும்பத்தில் இருக்கிற ஒரு 13 வயசு பொண்ணை ரொம்ப ரொம்ப மோசமான முறையில் நாசம் செய்கிறாரு அந்த ஆள். அப்படி செஞ்சுட்டு அந்த இளம்பெண் தனக்கு நேர்ந்த அந்த கொடுமையை தன்னோட குடும்பத்தார்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது அந்த பொண்ணை சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு கொடுமை பண்ணி அந்த ஆள் வந்து மிரட்டி வச்சிருக்காப்புல. நான் சொல்கிறத நான் செய்கிறத உங்கள் குடும்பத்தில் சொன்னேன் அப்படின்னா நீ உயிரோடே இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லி மிரட்டி வச்சிருக்காரு போல். அதனால் அந்த பொண்ணு அந்த குடும்பத்திட்ட சொல்கிறதுக்கு பயந்துருக்கு. சரி என்னதான் முடிவாக இருந்தாலும் பரவாயில்ல நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 13 வயசு பொண்ணு தன்னோட குடும்பத்துக்கிட்ட போய் அந்த விஷயத்த சொல்லுது. ஆனால் அதுக்குள்ளேயே அந்த சுனில்குமார் அப்படின்றவன் சவுதிக்கு தப்பிச்சு போயிடுறான். அதுக்கப்புறம் தன்னோட மகளுக்கு நேர்ந்த அந்த கொடூரத்தை அறிஞ்ச குடும்பத்தினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. போயிட்டு அவன் மேலே protection of childrens from sexual offences act அப்படின்ற POCSO அப்படின்ற ஒரு வழக்கு பதியப்படுது அந்த ஆள் மேலே. பதியப்பட்டதுக்கு அப்புறம் அவ ரிஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு அனுப்பப்படுறாங்க. வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆள் தப்பிச்சு சவுதிக்கு போயிட்டான். அவள் அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா தன்னோட பேர் பப்ளிக் மீடியாவுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சே, இனி நம்ம எப்படி வெளியில் போய் படிக்கிறது, நாலு பேர்த்த பார்க்கறது அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு யோசித்து தற்கொலையும் செஞ்சுக்கிச்சு. அதனால் அந்த பொண்ணு இறந்தும் போயிடுது 13 வயசுலேயே. பாவம் அந்த பொண்ணு. வழக்கோட வேகமும் குறைஞ்ச ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த ஆள் தான் தப்பிச்சு ஓட்டான் இல்லையா, கேஸ் நடந்துகிட்டு இருந்தாலும் அந்த பொண்ணு செத்ததால் கேஸ் வந்து அப்படியே பெண்டிங்கில் போன மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலே அப்படியே அது நிலுவையிலே இருந்து போச்சு. இந்த டைமில் தான் வந்து ஒரு சிங்கப்பெண் என்ட்ரி அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க ஜூன் மாதம் 2019ஆம் ஆண்டு 29 வயதே ஆன மெரின் ஜோசப் கேரளா மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் கமிஷனராக பதவி ஏற்கிறாங்க. பதவி ஏற்றதுக்கு அப்புறம் அந்த மாவட்டத்தில் எந்தெந்த கேஸ்லாம் நிலுவையில் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ஆராய ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு வழக்காக வந்து தேடுறாங்க. அப்போது வந்து இந்த வழக்கு அவங்களோட கண்ணில் படுது. இந்த வழக்கை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து பார்க்குறாங்க. அதை பார்க்கும்போது ஒரு 13 வயசு பொண்ணை ரேப் பண்ணி நாசம் பண்ணி அந்த பொண்ணே செத்து போச்சு. ஆனால் இவன் சவுதியில் போய் எஸ்கேப் ஆகி அழகாக உக்காந்துருக்கானே, அப்போ இங்கே தப்பு பண்ணிட்டு நம்ம வெளிநாடுக்கு தப்பிச்சு ஓடணும்னா நம்மளை யாராலையும் பிடிக்க முடியாது அப்படின்ற எண்ணம் எல்லாத்துக்குமே வந்துருமேச்சு. இந்த மாதிரி கேஸெல்லாம் விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இறந்த அந்த பொண்ணுக்கோட குடும்பத்துக்கு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும். அதே போல் இந்தியாவில் குற்ற செயலை செஞ்சுட்டு அண்டை நாடுகளுக்கு தப்பிச்சு போகிற ஒவ்வொருத்தனும் தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க அந்த கமிஷனர். அவனை பிடிக்கிற அந்த முயற்சியில் களமிறங்குறாங்க. தன்னோட உயர் அதிகாரிகளோட உதவியை நாடுறாங்க. சார், இந்த மாதிரி ஒருத்தன் ஒரு 13 வயசு பொண்ணை ரேப் பண்ணிட்டு சவுதியில் போய் ஒளிஞ்சிக்கிட்டான், அவனை வந்து பிடிக்க முடியாமல் இங்கே கேஸ் நடந்துகிட்டு இருக்குது, அதனால் வந்து அவனை பிடிக்கிறதுக்கு எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் உங்களை வந்து உங்களுக்கு உதவி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் சொல்லிடுறாங்க. சிபிஐ அப்புறம் இன்டர்போலை தொடர்பு கொண்டு வாழ்க்கை பற்றி இந்த வச்சு வழக்கை பற்றி சொல்கிறாங்க. விவரிக்க இன்டர்போல் அவன் இருக்கிற இடத்த உறுதி செய்கிறாங்க. அவனை கைதும் பண்ணிடுறாங்க. அங்கேயே சவுதியிலே வச்சு இன்டர்போல் கைது பண்ணிடுறாங்க. அப்புறம் அந்த நாட்டிலேருந்து அவனை நம்ம நாட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு ஒப்படைப்பு நடைமுறைகள் எல்லாமே மேற்கொள்ளப்படுது. அதாவது எக்ஸ்ட்ராடிஷன் ப்ரொசீஜர் எல்லாமே மேற்கொள்ளப்படுது. அனைத்து ஆவணங்களும் தயாரானதுக்கு அப்புறம் ஜூலை மாதம் மெரின் ஜோசப் டீம் ரியாத்தே நேராக அங்கேயே போயிடுது. நேராக அங்கேயே போய் அவனை இந்தியா அழைச்சிட்டு வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி அவன் நிறுத்தப்படுறான். நீ அங்கே போய் இங்கே தப்பு பண்ணிட்டு அங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டு அவனை சும்மா விடுமாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஈத்துட்டு வந்து அப்படியே நேராக கொண்டு வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிற்க வைக்கிறாங்க. இப்போது 13 வயசு பொண்ணை ரேப் பண்ணது எல்லாமே வந்து மிஷன் கம்ப்ளீட் அப்போ அக்கம்ப்ளிஷ் ஆகிடுச்சு. 2010ஆம் ஆண்டு இந்தியாவும் சவுதி அரேபியாவும் இந்திய சவுதி எக்ஸ்ட்ராடிஷன் ட்ரெடி ஒப்பந்தத்தில் கையெழுத்தும் போட்டுருச்சு. அதன் அடிப்படையில் எக்ஸ்ட்ராடிஷன் நடைமுறையில் நடந்த முதல் கைது இதுதான் அப்படின்றது தான் ரெக்கார்டே அங்கே. இந்த மாதிரியான செயல்கள் நம்ம படத்தில் தான் கேள்விப்பட்டோம். அதாவது சிங்கம் 2 படம் பார்த்துருப்பீங்க. அந்த திரைப்படத்தில் பல குற்ற செயல்களை செஞ்ச டேனி அப்படின்ற ஒருத்தன் தென்னாப்பிரிக்காவை சேர்ந்தவன். அவன் தென்னாப்பிரிக்கா நாட்டுக்கு தப்பிச்சு போயிடுவான். அவர் அங்கே பிடிக்கிறதுக்காக டிஎஸ்பி துரசிங்கமும் தென்னாப்பிரிக்காவும் பறந்து போய் தென்னாப்பிரிக்கா இன்டர்போலையும் போலீஸோட உதவியோட வேட்டையாடி டேனியை பிடிச்சி திருப்பியே இந்தியாவிற்கே மறுபடியும் கொண்டு வந்து சிறையில் அடைப்பாங்க. இதெல்லாம் சினிமாவில் தான் நடக்கும், ரியல் லைஃபுக்கெலாம் வந்து சாத்தியம் கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நமக்குள்ளேயே பேசிக்கிறது. சாதாரணமாகவே நம்மளே பேசுவோம், ஐயோ இதெல்லாம் சினிமாவில் தான் நடக்கும், ரியல் லைஃப்லாம் அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை சாதிச்சு காட்டிருக்காங்க சிங்கப்பெண்ணான மெரின் ஜோசப் அப்படின்றவங்க. உண்மையிலுமே நமக்கு இந்த ஒரு கேரளா கமிஷனரை பாராட்டணும் அப்படின்றதுக்காகவே இந்த வீடியோவை வந்து மேக் பண்ணியிருக்கிறது. உண்மையிலுமே நம்ம இது கேட்கும்போதே Kerala commissioner Merin Joseph who brought back rape accused from Saudi need more woman IPS officer அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபேஸ்புக் இணையதளத்தில் ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. இதை படிக்கும்போது நமக்கு உணர்ச்சி பூர்வமாக இருந்துச்சு. நீங்கள் இதை கேட்கும்போது என்ன நினச்சிங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.